இது Bigg boss season. இதில் எல்லோருமே Bigg boss பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை எல்லோரும் Bigg boss Bigg boss என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கமல் எபிசோட் தவற விடுவதே இல்லை. கமல் எபிசோட் பாருங்கள். ஆனால் 24 மணி நேரம் அதை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்கள் தூக்கத்தை கூட பாதிக்கக்கூடும். இளைஞர்கள் குறிப்பாக அதில் பயன்படுத்தப்படும் சில தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகளை காதில் வாங்காதீர்கள். வாங்கினாலும் காற்றில் விடுங்கள். ஏனென்றால் கண்டிப்பாக இவையெல்லாம் உங்கள் மனத்தை பாதிக்கும். என்ன வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் சண்டை போடலாம், சண்டை போட்டுவிட்டு சாரி சொல்லி சேர்ந்து கொள்ளலாம். இதுதானே இன்றைய Bigg boss நிகழ்ச்சியின் முக்கிய கருவாக உள்ளது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏமாளியாக இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். Bigg boss நிகழ்ச்சியில் நாம் ஒருவருக்காக பரிந்து பேசி இன்னொருவருக்காக எதிர்த்து பேசி என்றெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். நிறைய வீடியோக்கள் போடுகிறார்கள். அதில் கருத்து பகுதியில் சண்டை நடக்கிறது. இவன் தான் நல்லவன், அவள் கெட்டவள், இவன் கெட்டவன், அவள் நல்லவள். என்ன இது? அவர்களெல்லாம் நண்பர்களாகி இருக்கிறார்கள். இதை தாண்டி வெளியே போனால் அவர்கள் கண்டிப்பாக நண்பர்களாக இருப்பார்கள் அல்லது கண்டுகொள்ளாமல் போய்கொண்டே இருப்பார்கள். நாம் ஏன் நம்முடைய சக்தி வீணாக்க வேண்டும்? நேரத்தை செலவழிக்கிறோம், இன்டர்நெட் செலவழிக்கிறோம், எவ்வளவோ செலவழித்து நம்முடைய வேலைகளை ஒதுக்கி வைத்து Bigg boss பார்த்தால் என்ன நடக்கும் என்றால் மனம் பாதிக்கும், மனநிலை பாதிக்கும். எனவே இதற்காக எல்லாம் சண்டை போடாதீர்கள். அதுவும் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து பகுதிகளில் சண்டை போடாதீர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்றால் இதுபோல் நடந்ததெல்லாம் பயனற்று போயிருக்கின்றன. நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று நான் உங்களை வற்புறுத்த மாட்டேன். நல்ல நிகழ்ச்சிகளை பாருங்கள். சிந்திப்போம்.